Egypt நாட்டில் பனி இஸ்ரவேலர்கள் செல்வாக்கு அதிகமாக இருந்த காலம் அது. அப்போது Egypt இன் பூர்வீக குடிகளான கிப்திகள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்குப் பின் ஏற்பட்ட மக்கள் புரட்சியால் மீண்டும் கிப்திகள் பனி இஸ்ரவேலர்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றினார்கள். மேலும் அவர்களை பழிவாங்கும் வகையில் கொத்தடிமைகளாக நடத்தினார்கள். Firoun என்ற பரம்பரை பெயரில் கிப்தி இனத்தினர் ஆட்சி செய்தார்கள். அந்த வரிசையில் பதினோராவது அரசனாக வந்தவன்தான் Firoun. நானே கடவுள், மக்களை என்னையே வணங்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். வேறு வழியின்றி மக்களும் அதை ஏற்றுக்கொண்டனர். ஒரு நாள் Firoun ஒரு கனவு கண்டான். பாலஸ்தீனிலிருந்து ஒரு நெருப்புத் துண்டு பறந்து வந்து கிப்திகளைக் கொன்று பனி இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவது போல அந்த கனவு அமைந்திருந்தது. இந்த கனவு Firoun மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தியது. ஜோதிடரிடம் அந்த கனவிற்கு விளக்கம் கேட்டபோது, பனி இஸ்ரவேலர்கள் குலத்தில் ஓர் ஆண் குழந்தை பிறக்கும். அது ஒட்டுமொத்த கிப்திகள் வம்சத்தையே அழித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் என்று கூறினார். மேலும் இனிமேல் பிறக்கின்ற அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொன்றுவிட்டால் இந்த ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் ஆலோசனை கூறப்பட்டது. அரசாங்க அதிகாரம் கொண்ட பெண்களால் ஒவ்வொரு வீடும் கண்காணிக்கப்படும். கர்ப்பிணி பெண்கள் ஆண் பிள்ளைகள் பெற்றெடுத்தால் உடனே கொல்லப்படும். பெண் பிள்ளைகளுக்கு உயிர் பிச்சை வழங்கப்படும். ஆனால் மூசாவின் தாயார் அவர்களை கருவுற்றிருந்த போது மற்ற பெண்கள் போல் அவர்களுக்கு வயிறு பெரிதாய் தெரியவில்லை. அதனால் தன் கர்ப்பத்தை அரசாங்க பெண்களிடமிருந்து மறைத்துக் கொண்டார்கள். பிள்ளையையும் பெற்றெடுத்தார்கள். அடுத்து என்ன செய்வது என்று ஆலோசித்த போது Allah அவர்களுக்கு ஒரு உள்ளுணர்வு மூலம் வழி சொன்னான். அந்த பிள்ளையை ஒரு பேழையில் வைத்து நைல் நதியில் மிதக்க விட்டுவிடு. அதனை வளர்க்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான் Allah. பெற்ற பிள்ளையை நதியில் எறிவதா? எப்படி மனம் வரும்? ஆனால் மூசாவின் தாயார் Allah வின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக உடனே அதனைச் செய்தார்கள். யார் எதிரியோ அந்த ஃபிரவுனின் மனைவி ஆசியா அம்மையார் அரசியின் கைகளில் பேழை மிதந்து வந்து சேர்ந்தது. திறந்து பார்த்த அரசிக்கு ஆனந்தம். அதுவரை அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கவில்லை. ஆசியா அம்மையார் ஓடோடி வந்து ஃபிரவுனிடம் பேழையில் கண்டெடுத்த பிள்ளையை காட்டினார். ஆண் குழந்தையான இதை உடனே கொல்ல வேண்டும் என்றான் Firoun. ஆசியா அம்மையார் கெஞ்சினார். நமக்கோ பிள்ளை இல்லை. இது நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும். வெளியில் வளர்ந்தால்தானே எதிரியாய் மாறுவான்.
நம்மிடம் நம் அன்பின் அரவணைப்பில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளையாக அல்லவா மாறிவிடும். நமக்கும் ஒரு வாரிசு கிடைக்குமே என்றார். பின்தொடர்ந்து சென்ற மூசாவின் சகோதரி மூசாவின் தாயாரிடம் மூசா ஃபிரவ்னின் குடும்பத்தில் போய்ச் சேர்ந்ததாகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் யாரிடமும் பால் குடிக்கவில்லை என்றும் கூறி மூசாவின் தாயையே பால் கொடுக்குமாறும் ஆலோசனை வழங்கினார். இதன் மூலமாக மூசா தனது தாயிடமே திரும்பினார். பிறகு ஃபிரவ்னின் மாளிகையிலேயே மூசா என்ற மோசே வளர்ந்தார். ஒரு நாள் மூசா மக்கள் அயர்ந்து தூக்கத்தில் இருந்தபோது நகரத்தில் நுழைந்தார். அங்கு இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததைக் கண்டார். மூசா சமாதானப்படுத்துவதற்கு ஒருவனை ஒரு குத்துக் குத்தினார். அவன் செத்து மடிந்தான். பின்னர் நகரத்தின் ஒரு கோடியிலிருந்து மனிதர் ஒருவர் ஓடி வந்து, மூசாவே, நிச்சயமாக இங்குள்ள தலைவர்கள் ஒன்று கூடி உம்மை கொன்றுவிட வேண்டுமென ஆலோசனை செய்கிறார்கள். ஆகவே நீர் இங்கிருந்து வெளியேறிவிடுங்கள். நிச்சயமாக நாம் உம் நன்மையை நாடுபவர்களில் ஒருவனாவேன் என்று கூறினார். ஆகவே அவர் பயத்துடனும் கவனமாகவும் அந்நகரத்தை விட்டு கிளம்பினார். பின்னர் மூசா மத்தியன் நாட்டின் எல்லையை சென்றடைந்தார். இன்னும் அவர் மத்தியன் நாட்டு ஆற்றின் அருகே வந்தபோது அவ்விடத்தில் ஒரு கூட்டத்தினர் தம் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டிக் கொண்டிருந்ததைக் கண்டார். அவர்களைத் தவிர பெண்கள் இருவர் தங்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டாது ஒதுங்கி நின்றதைக் கண்டார். ஆகையால் அந்த இரண்டு பெண்களுக்குமான ஆட்டு மந்தைக்கு தண்ணீர் புகட்டினார். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவ்விரு பெண்களில் ஒருவர் நாணத்துடன் நடந்து மூசாவின் முன் வந்து, எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் தந்தை உங்களை அழைக்கிறார் என்று கூறினார். மூசாவிடம் அந்த இரு பெண்களின் தந்தை கூறினார், நீர் எனக்கு எட்டு ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் என்னுடைய இவ்விரு பெண்களில் ஒருவரை உமக்கு மணமுடித்துக் கொடுக்க நிச்சயமாக நான் நாடுகிறேன் என்று கூறினார். தன் மகள்களில் ஒருவரை பத்து ஆண்டுகள் ஆடு மேய்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையின்படி திருமணம் செய்து கொடுத்தார்கள். அதற்கு பின் பத்து ஆண்டுகள் மத்தியன் நாட்டில் வாழ்ந்த பிறகு மனைவியை அழைத்துக் கொண்டு மூஸா நபி அங்கிருந்து புறப்பட்டு இப்பொழுது Egypt ஐ சார்ந்த தெற்கு சினாயில் உள்ள துவா பள்ளத்தாக்கிற்கு வந்து சேர்ந்தார். இடைநடுவில் இரவாகிவிட்டது. அப்போது தூரத்தில் வெளிச்சத்தைக் கண்டார். வெளிச்சம் தென்பட்ட பகுதியில் மக்கள் இருக்கலாம். அவர்களைச் சந்தித்தால் ஏதேனும் உதவியை பெறலாம். பயண உதவிக்கு நெருப்பு எடுத்து வரலாம் என எண்ணினார். எனவே மனைவியை ஓர் இடத்தில் இருக்கச் சொல்லிவிட்டு வெளிச்சம் வந்த திசை நோக்கி நடந்தார்.
அங்கு சென்றபோதுதான் அந்த அதிசயம் நடந்தது. அங்கு மக்கள் யாரும் இருக்கவில்லை. ஒரு ஒளி தென்பட்டது. அப்பொழுது Allah மூஸா நபியுடன் நேரடியாகப் பேசினான். மூசாவே, உம்மை நாம் நபியாகத் தேர்ந்தெடுத்துள்ளோம். நான் தான் வணக்கத்திற்குரியவன். என்னைத் தவிர வேறு கடவுள் இல்லை. நீர் என்னையே வணங்க வேண்டும் என்று Allah மூஸா நபியுடன் பேசினான். இறைவன் மூஸா நபி அவர்களுக்கு அத்தாட்சிகளை கொடுத்து பனி இஸ்ரவேலர்களையும் ஃபிர் அவ்னையும் நேர்வழிப்படுத்தும் நோக்கத்துடன் அவரை ஃபிர் அவ்னிடம் போகச் சொன்னான். மூஸா நபி அவர்கள் இறை கட்டளையின்படிதான் ஓர் இறை தூதர் என்றும் ஃபிரவ்னை நேர்வழியின் தனது சமூகத்தாரான பனி இஸ்ரவேலர்களை நேர்வழிகாட்ட அனுப்பப்பட்ட இறை தூதர் என்று கூறினார். அதற்கு Firoun, நீர் ஒரு இறை தூதரானால் உன்னுடைய அத்தாட்சிகளைக் காட்டு என்று கூறினான். ஃபிரவ்னிடம் மூஸா நபி அவர்கள் தனது அத்தாட்சிகளைக் காட்டியதும் Firoun தனது அமைச்சர்களிடம் மூசா பெரும் சூனியக்காரர் என்றும் அவரது சூனியத்திற்கெதிராக நாம் நமது சூனியத்தை கொண்டு போட்டி போட வேண்டும் என்று கூறி நாட்டின் பெரும் சூனியக்காரர்களை அழைத்தான். பின்னர் மூசாவும் சூனியக்காரர்களும் பெரும் மக்கள் திரள் நிறைந்த இடத்தில் ஒன்று கூடினர். சூனியக்காரர்கள் கேட்டனர், மூசாவே, நாங்கள் எங்கள் கைத்தடியை போடவா, இல்லை நீங்கள் போடுகிறீர்களா என்று கேட்டனர். அதற்கு மூஸா நபி, நீங்கள் உங்கள் வித்தையை காட்டுங்கள் என்றார்கள். சூனியக்காரர்கள் கைத்தடியை போட்டதும் அது பாம்பாக மாறியது. சூனியக்காரர்கள் தமது தடிகளையும் கயிறுகளையும் பாம்பாக மாற்றியதைக் கண்ட மக்கள் திடுக்கிட்டனர். பின்னர் Allah மூஸா நபி அவர்களுக்கு அவரது கைத்தடியை போடுமாறு வஹி அறிவித்தான். அவர் தனது கைத்தடியை போட்டதும் அது ஒரு பெரும் பாம்பாக மாறி சூனியக்காரர்களின் பாம்பு அனைத்தையும் விழுங்கிவிட்டது. சூனியக்காரர்கள் மூசா நபியிடம் தோற்று Allah வை நாங்கள் நம்புகிறோம் என்று ஈமான் கொண்டனர். Firoun தன் ஆதரவாளர்களான சூனியக்காரர்கள் Allah வை நம்பிக்கை கொண்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து, நீங்கள் என் அனுமதியின்றி நம்பிக்கை கொண்டுவிட்டீர்களே, நான் உங்களை மாறு கால் மாறு கை வெட்டுவேன் என்று சொன்னான். மூஸா நபி தொடர்ச்சியாக ஃபிரவுனிடம் ஓரிரை கொள்கையை மூசா முழங்கிக் கொண்டே இருந்தார். Firoun மூஸா நபி அவர்களது அழைப்பை கேலி செய்தான். ஃபிரவுனின் சமுதாயத்திற்கு Allah ஏராளமான சோதனைகளை ஏற்படுத்தினான். நாட்டில் பஞ்சம், வெள்ளம், வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் போன்றவற்றை வைத்து Allah அவர்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தினான். ஒரு கட்டத்தில் மூசா நபியும் அவரின் சமுதாயமும் ஊரில் வாழவே முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் மூசா நபியும் அவரின் சமுதாயமும் ஊரை விட்டு சென்றுவிட திட்டமிட்டு Egypt ஐ விட்டும் கிளம்பினார். மூசா தப்பிச் செல்வதை அறிந்து கோபமுற்ற Firoun பெரும் படையை திரட்டிக் கொண்டு மூசாவை பின்தொடர்ந்து சென்றான். இறுதியில் செங்கடலில் மூசா நபியை Firoun சுற்றி வளைத்துக் கொண்டான்.
முன்னால் கடல், பின்னால் ஃபிரவ்னின் படை, தப்பிக்க வழியே இல்லை என்ற நிலையில் இருக்கும்போது இறைவனின் அருளால் கடல் இரண்டாக பிளந்து மூஸா நபி மற்றும் அவர் சமுதாயத்திற்கு தப்பிக்க வழிவிட்டு அதில் தப்பி சென்றனர். ஃபிரவ்னும் ஃபிரவ்னின் படையும் செங்கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டனர்.